விருதுநகர் கல்குவாரி வெடி விபத்து சம்பவத்தில் உளவுத்துறை செயலிழந்து விட்டதாகவும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வலியுறுத்தியுள்ளார். மதுரை புறவழிச்சாலையில் உள்ள போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் முன்பு நடைபெற்ற நீர்மோர் வழங்கும் நிகழ்வை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், போதைப்பொருள் விவகாரத்தில் காவல்துறையினர் கண்டும் காணாமல் உள்ளதாகவும் இந்திய அளவில் போதைப்பொருள் பயன்பாட்டு தளமாக குஜராத்தும் தமிழ்நாடும் விளங்குவதாக குற்றம் சாட்டினார். மேலும் விருதுநகர் கல்குவாரி வெடி விபத்து சம்பவத்தில் உளவுத்துறை செயலிழந்து விட்டதாகவும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வலியுறுத்தியுள்ளார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டில் நடக்கிற போதைப் பொருள் நடமாட்டம், போதையினால் இன்னைக்கு இளைஞர்கள் பெருவாரி வருங்கால சமுதாயம் இன்னைக்கு இன்னைக்கு கேடுகட்ட நிலையில் இன்னைக்கு போதைக்கு அந்த போதையில் தள்ளாடி கொண்டிருப்பதை இந்த அரசாங்கத்திற்கு ஒரு சவுக்க சரியான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அதை கண்டிக்கின்ற வகையில் இதை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை இந்த நேரத்தில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.